Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்னு எல்லாத்தையுமே முத்துவேல் வீட்டில் வந்து அப்படியே சொல்லிகிட்டு இருக்க சுகன்யாவால் சக்திவேலுக்கு தெரியுது, தங்கமயில் மாசமாக இருக்கிறதா சொல்லி அந்த பாண்டியன் எம்பிட்டு சந்தோஷமாக இருந்தான். ஆனால் இப்போ தங்கமயில் மாசமாக இல்லைன்னு தெரிய வந்த உடனே யாருமே வெளியில் வர மாட்டேங்கிறாங்க. வந்தா நல்ல கேள்வி கேட்கலான்னு நினச்சா யாரையும் பார்க்க முடியலையே அப்படின்னு மில்லுக்கு கூட போகாமல் பாண்டியனை எப்படியாவது ஏதாவது பேசி அவமானப்படுத்தணும், ஏளனமாக பேசி அதில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நேரமாக வெளியில் நிற்கிற சக்திவேலை பார்க்க அங்கே முத்துவேல் வந்துட்டு, என்ன சக்தி மில்லுக்கு போக சொன்னா இங்கே நின்றுட்டு இருக்க, என்னாச்சுன்னு கேட்க, அண்ணே வேற ஒன்றும் இல்லைண்ணே, அந்த பாண்டியன் கடைக்கு கிளம்புற நேரம் தானே, இப்போ வெளியில் வருவார்ல, அதான் பார்த்து பேசலாமே நினச்சேன்னு சொல்ல, பாண்டியன் கிட்ட பேச என்ன இருக்கு, ஏன் மறுபடியும் பிரச்சனை செய்யணும்னு நினச்சிட்டியா? குமார் செஞ்ச பிரச்சனையெல்லாம் இப்போதான் ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு, மறுபடியும் நீ எதையும் ஆரம்பிக்கணும்னு நினைக்காத, என்னால் எதையும் சமாளிக்க முடியாது, நீ முதல்ல வேலை இருக்கிற இடத்துக்கு கிளம்பு, மில்லுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்ல, என்னென்ன நீங்கள் என்னதான் அந்த பாண்டியன் மேலே நான் கோவப்பட்டாலும் சம்மந்தின்றதுக்காக என்னால் பாண்டியன் அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு சக்திவேல். நான் ஒன்றும் அந்த பாண்டியனை சம்மந்தியாக நினைக்கல, ஏன் அவங்க வீட்டில் உள்ளவங்களை பற்றி நான் பேசவே இல்லையே, நீ எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனையை ஆரம்பிக்கிறேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைண்ணே, பாண்டியன் வரட்டும் நான் என்ன பேசுகிறேன்னு பாருங்க, அந்த தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனால கேட்குறவங்க பார்த்தவங்கன்னு எல்லார்கிட்டையும் என் மருமக மாசமாக இருக்கா, எங்கள் வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுன்னு அவ்வளோ சந்தோஷமாக சொல்லிட்டு இருந்த பாண்டியன் வீட்டில் எல்லாரும் இப்போ அழுதுகிட்டே இருக்கிறாங்களாம். அதானே பழனியோட மனைவி சுகன்யா வந்து சொல்லிட்டு போனாங்கல்ல, அதான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தவங்களுக்கு இப்போ என்னாச்சுன்னு கேட்கலான் தான். எப்போ பார்த்தாலும் அவங்க சந்தோஷப்படுறதெல்லாம் பார்த்து நம்ம அவமானப்பட்டுட்டு இருந்தோம்ல, அதான் இப்போ பாண்டியன் கிட்ட இதை பற்றி பேசலாம்னு நினச்சேன்னு சொல்ல, இதெல்லாம் நமக்கு தேவையா? அவங்க தலை குனிஞ்சு அவமானப்பட்டா நம்மளுக்கு என்ன, சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளுக்கு என்ன, நம்ம வேலையை மட்டும்தான் பார்க்கணும். குமாரோட வாழ்க்கையில் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நீயாக தான் இருப்பியோன்னு எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தேகம் வருது. அடுத்தவங்களுக்கு அவமானப்படுத்தணும், பிரச்சனை தரணும்னு நினச்சா நாம தான் தலை குனிஞ்சு நிற்கணும், உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு பாண்டியன் குடும்பத்தை சக்திவேல் எதுவும் பேசிடக்கூடாதுன்றதுக்காக இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு முத்துவேல் அங்கேருந்து கிளம்ப, இங்கே சக்திவேலுக்கு முத்துவேல் மேலே ரொம்பவே கோவம் வருது. உடனே அங்கேருந்து மில்லுக்கு கிளம்பி போகிறாரு. வீட்டில் இருக்க இங்கே வந்து ராஜி மீனான்னு எல்லாருமே தங்கமயில் எப்பயுமே சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு ஆறுதலாக பேசுகிறாங்க. இங்கே சரவணனும் பேச மாட்டேங்கிறாரு. வீட்டில் யார்கிட்ட பேச போனாலும் எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, ஏன்னா நான் தான் பொய் சொல்லி ஏமாத்திட்டேன்னு எல்லாரும் என்னை தப்பாக நினச்சிட்டா, சரவணன் மாமா மாதிரியே எல்லாரும் நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டேன்னு நினச்சா அப்புறம் எப்படி இவங்ககிட்டலாம் நான் பேசுறது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க தங்கமயில். அந்த சமயம் அங்கே வந்த மீனா தங்கமயில் கிட்ட பேசி புரிய வைக்கிறாங்க. அக்கா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்க தான் போகுது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கே இப்போ தானக்கா தெரியும், டாக்டர் சொன்னதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மாசமாகவே இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்தலை, உண்மையை தான் சொன்னீங்கன்னு எங்களுக்கு தெரியும்க்கா. நாங்கள் யாரும் உங்களை தப்பாக நினைக்கல. எப்பயும் போல் எங்ககிட்ட பேசுங்க, சந்தோஷமாக வந்து சாப்பிடுங்கக்கா. அதை விட்டுட்டு என்னென்னவோ நினச்சிட்டு இருக்காதீங்க. நாங்கள் உங்களை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, வீட்டில் இருக்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் என் வீட்டுக்காரர் தான் நான் சொல்கிற எதையும் நம்ப மாட்டேங்கிறாரு, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. அவர் நினைக்கிற மாதிரி தான் நானும் மாசமாக இருக்கேன்னு நம்பி அம்புட்டு சந்தோஷமாக இருந்தேன். எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது இப்படி டாக்டர் சொன்னதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஆனால் என் மனசை என் வீட்டுக்காரர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு பாத்தியா அப்படின்னு சொல்லி தங்கமயில் அலம்போது நினைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் நிறைய பொய் சொன்னதால் என் வீட்டுக்காரர் என்ன நம்பவே மாட்டேங்கிறாரு. பொய் சொல்லி மறுபடியும் நான் ஏமாத்திட்டேன்னு நினச்சி என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரே. இவங்க எல்லாரும் என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆனால் சரவணன் மனசை எப்படி நான் மாற்ற போகிறேன்னு தெரியல அப்படின்னு தங்கமயில் யோசிக்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் சரவணன் மட்டும் தங்கமயிலை பார்த்தாலே ரொம்ப கோவப்படுறாரு. இனி தங்கமயில் கிட்ட பேசவே கூடாது. இப்போ மறுபடியும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விட்டாலும் இங்கே தங்கமயிலோட அம்மா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இங்கே கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இதே வீட்டில் இருக்க தங்கமயில் இருந்துட்டு போகட்டும், ஆனால் என் மனைவியா இல்லை, நான் தங்கமயில் கிட்ட பேச போகிறதும் இல்லை, கண்டுக்க போகிறதும் இல்லை, என் வேலையை மட்டும்தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு சரவணன். எப்பயும் போல் தங்கமயில் கிச்சனில் போய் வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே மீனா சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம்லன்னு சொல்ல, மீனா நான் ஒன்றும் மாசமா இல்லை மீனா, எப்பயும் போல் ரெஸ்ட் எடுக்க, அதான் டாக்டர் என்ன ஏதுன்னு சொல்லிட்டாங்களே, இனி எப்பயும் போல் நான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன்னு சொல்லும்போது உடனே கோமதி சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்குன்னு தங்கமயிலால் வாரிசெல்லாம் வரப்போகுதுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லி அம்பிட்டு சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் டாக்டரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா வெளியில் யார்கிட்டையும் போய் பேச முடியல, ஏன் வெளியில் தலை காட்ட முடியாது போல. நம்ம வீட்டுக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ பிரச்சனை வருதோ, இந்த அரசியால் வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ தான் முடிஞ்சுது அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். அதுக்குள்ளே தங்கமயிலுக்கு இப்படி ஒரு பிரச்சனை. பரவாயில்ல தங்கமயில், நீ எதை பற்றியும் யோசிக்காதம்மா, நீ வேணும்னா போய் ரெஸ்ட் எடு, நான் எப்பயும் போல் இங்கே வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க கோமதி. அதுக்கு தங்கமயில் கண் கலங்கிக்கிட்டே, நான் மாசமாக இருக்கிறதுனால உண்மையாகவே இந்த வீட்டு வாரிசை சுமக்கிறேன்னு நம்பி நான் ரூமில் ரெஸ்ட் எடுக்கும் போதெல்லாம் அம்பிட்டு சந்தோஷமாக இருந்தேன். இப்போ தனியாக இருக்கும்போது ரொம்பவே தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரூமில் எம்பிட்டு நேரம் என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியும்? நான் எப்பயும் போல் நான் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நான் தான் இப்போ மாசமாகவே இல்லையே அப்படின்னு சொல்லி மனசு வேதனையோடு பேசிகிட்டு இருக்கிறத இங்கே வந்து பாண்டியன் கவனிக்கிறாரு. பாவம் என் பையன் இங்கே இந்த வீட்டுக்குன்னு வாரிசு வரப்போகுதுன்னு நம்பி ரொம்பவே மனசு வேதனையோடு இருக்கிறான் சரவணன் அப்படின்னு அங்கேருந்து கடைக்கு கிளம்புறாரு பாண்டியன். பாண்டியன் கடைக்கு கிளம்புன உடனே கதிரும் ரொம்பவே அவசரமாக வெளியில் கிளம்புறத ராஜி கவனிக்கிறாங்க. எங்கே கதிரு நீ பாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, ஏற்கனவே இங்கே நம்ம மீனாணி நமக்கு பணம் தரதுக்காக ஒரு இடத்துல பேசி ஏற்பாடெல்லாம் செஞ்சுருந்தாங்கல்ல, அப்பாவை கூட கூப்பிட்டு போனேனே. ஆனால் என்ன, அப்பா மூலமாக பணம் கிடைச்சா பிரச்சனை வரும்னு எனக்கு தோணுது. அதனால் நானே அவங்கக்கிட்ட போய் பேசலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ பேசினா பணம் கொடுத்துருவாங்களா என்ன அப்படின்னு கேட்க, நான் தான் பேசி முயற்சி செய்யலாமே, இல்லை என் ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு உதவி கிடைக்குமான்னு நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, நானும் வரட்டுமா, நீ ரொம்ப கஷ்டப்படுற, உன் பிஸ்னஸை நீ ஏன் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற, அதுவும் மாமா கிட்டேருந்து எந்த உதவியும் உனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிற, அப்புறம் எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும்? நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்து மாமா சொல்கிறத கேட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தாதான் என்ன அப்படின்னு ராஜி சொல்லும்போது, வேண்டவே வேண்டாம், என் பிஸ்னஸை நானே பார்த்துக்கணும், நானே ஓனராக இருக்கணும்னு நினைக்கிறேன். இதே எங்கள் அப்பா உதவி செஞ்சாங்கன்னு வையி, இதை செய்யாத அதை செய்யாதன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவமானப்படுத்துவாங்க. என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியாது. எனக்கு என் பிஸ்னஸை எப்போ ஆரம்பிக்க முடியும்னு தோணுதோ, எப்போ பணம் கிடைக்குதோ அப்போவே நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கிறேன். அதுக்காகலாம் ஏன் அப்பா கிட்ட நான் எப்பயுமே அவமானப்பட்டு இருக்க முடியாது. கடையிலேயே எங்கள் அப்பா கிட்ட வேலை பார்க்க முடியாதுன்னு சொன்னேன்னா எங்கள் அப்பா மூலமாக பிஸ்னஸ் ஆரம்பித்தா மட்டும் சந்தோஷமாக என் பிஸ்னஸை கவனிக்க முடியுமா? வேண்டவே வேண்டாம் ராஜி, இதுக்கு தான் உன்கிட்ட கூட சொல்ல வேண்டாம்னு நினச்சேன். நீ தான் உடனே எங்கே போகிற என்ன செய்கிறேன்னு கேட்க உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். நீ வரதா இருந்தால் என் கூட வா, இல்லைன்னா நான் போய் என் பிஸ்னஸ்க்காக என்னென்ன ஏற்பாடு செய்யணுமோ எல்லாத்தையும் செய்ய போகிறேன் அப்படின்னு கிளம்புறாரு. உடனே இல்லை, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படும் போது நானும் உனக்கு உதவியாக தான் இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கக்கிட்ட உதவி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் இங்கே வந்து கதிரும் ஒன்றா கிளம்புறாங்க. இதை பார்த்த கோமதி, ராஜி என்ன நான் மாமியாரு நீங்கள் இருக்கும்போது நீ பாட்டுக்கு கதிர் கூட கிளம்புற அப்படின்னு சொல்ல, அத்தை இல்லத்த கதிர் உடனே கிளம்பணும்னு சொல்ல வந்து சொல்லிக்கலாமே நினச்சேன்னு சொல்கிறாங்க. ஆமாம் எங்கே ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, கதிர் தன்னுடைய ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க போக எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குத முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றாவே கிளம்பி போகிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையுமே கதிரும் தன்னுடைய பிஸ்னஸ்க்காக பணத்தை கேட்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மீனா ஏற்பாடு பண்ண மீனாவோட ஃப்ரெண்டுக்கிட்டேயும் போயிட்டு பணத்தை வந்து கேட்குறாங்க. எங்கள் அப்பா கிட்ட இருந்து இந்த பணத்தை வாங்கணும்னு நான் நினைக்கல, என்னை நம்பி உங்களால் இந்த பணத்தை தர முடியுமா? நான் பிஸ்னஸ் ஆரம்பித்து கண்டிப்பாக அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்ல, கதிர் ஓ மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனாலும் என்னால் எந்த முடிவு எடுக்க முடியாதே, நான் ஒன்றும் என் பணத்தை கொடுக்கலையே உன்னை நம்பி பணத்தை கொடுக்கறதுக்கு, இங்கே என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதன்படி தான் நானும் செய்ய முடியும். மற்றபடி உங்கள் அப்பாவோ இல்லை யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற வீடு கடை ஏதாவது ஒரு காரணம் எங்களுக்கு கிடைச்சாதான் அதை வச்சு உங்களுக்கு நாங்கள் வந்து பணம் கொடுக்க முடியும். மற்றபடி நீங்கள் பணத்தை எதிர்பார்த்தாலும் எங்களால் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. மீனா ஏற்கனவே உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னாங்க. உண்மையாகவே உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் என்கிட்ட பணம் இருந்தால் கொடுத்துருப்பேன், ஆனால் இப்போ என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜி சொல்கிறாங்க, நீ வா கதிர், வேற எங்கேயாவது பணத்தை கேட்டு பார்ப்போம் அப்படின்னு அங்கே அந்த ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வராங்க ராஜியும் கதிரும். அந்த சமயம் அங்கே வந்த முத்துவேல் கவனிக்கிறாரு, என்ன ராஜி இங்கே வந்துட்டு போறா, அது மட்டும் இல்லை கூட வேற கதிர் இருக்கான், என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டே அங்கே போய் அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. என்னவா என்ன பிரச்சனைன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ராஜியும் கதிரும் வந்து ஏதோ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதுக்கு பணம் வேணும்னு சொல்லி இங்கே வந்து கேட்டாங்க. அவங்க அப்பா ஏற்கனவே கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னார். ஆனால் யார்கிட்டேயும் பணம் வாங்கக்கூடாது, அவங்க அப்பா மூலமாக பணம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து அப்போவே கிளம்பி போயிட்டாரு. இப்போ மறுபடியும் வந்து எங்ககிட்ட பணம் கேட்டுட்டு இருந்தாங்க. எங்களால் இப்போதைக்கு தர முடியாதுன்னு புரிய வச்சு அனுப்பியிருக்கோன்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவேல் எதுக்காக வந்தாரோ அந்த வேலையை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே ராஜியும் கதிரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் எப்படியாவது பண உதவி கேட்கணும், அவங்க மட்டும் கடனாக பணத்தை கொடுத்தா உடனே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் ராஜியும் கதிரும் ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்க எல்லாருமே கதிரை பார்த்து, என்ன தம்பி நீங்கள் இப்போ தான் படிப்பெல்லாம் முடிச்சிருக்கீங்க, ஏதோ பார்ட் டைம் வேலைக்கு போகிறதா உங்கள் அப்பா சொன்னாங்க, உங்கள் அப்பாவை நம்பி கூட நாங்கள் பணம் கொடுப்போம், நீங்கள் வந்து கேட்டால் எப்படி உங்களை நம்பி பணம் கொடுக்க முடியும், நீங்கள் பெருசாக சாதிச்சு வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஆனாலும் உங்கள் அப்பா வந்து சொல்லட்டும், உடனே உங்களுக்கு பணத்தை கொடுக்குறோம், அதை விட்டுட்டு நீங்கள் வந்தால் எப்படி தம்பி, அதுவும் நீங்கள் கேட்குற பணத்தை தரதுக்கு நாங்கள் யோசிக்க தான் செய்யணும், நான் மட்டும் இல்லை இங்கே யாராக இருந்தாலும் உங்கள் அப்பாவுக்கு மதிப்பு கொடுத்து பணத்தை தருவோம், ஆனால் உங்களுக்குன்னு தர முடியாது அப்படின்னு சொல்ல, எல்லார்கிட்டையும் பணத்தை கேட்டுட்டோம் கதிர், யாரும் நம்மளை நம்பி பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு தான் கோமதியத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மாமா மூலமாக கிடைக்கிற பணத்தை வாங்கி நீ நல்லபடியாக முன்னேறி வரணும், அந்த பணத்தையே வாங்கிக்கன்னு நீ தான் இங்கே வந்து பாண்டியன் மாமாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவர் கொடுத்த பணத்தை வாங்க மாட்டேன்னு அடம்பிடிச்ச. இப்போ யாராவது உனக்கு பணம் தரேன்னு சொல்கிறாங்களா? உங்கள் அப்பா வந்து பேசினாதான் பணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, இப்போ என்ன செய்ய போகிற அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனையோட ராஜியும் கதிரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அந்த வழியாக போன முத்துவேல் கவனிக்கிறாரு, என்ன நானும் பார்க்குறேன் ஒவ்வொரு இடத்துலையும் ராஜி நின்றுட்டுருக்கா, அப்படி என்னதான் பிரச்சனை? பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு காலையில் பார்த்தப்ப அங்கே பணம் கேட்டு வந்திருந்தாங்க, இப்போ இங்கே நிற்கிறாங்க. ஒருவேளை அந்த கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னு ராஜியும் கதிரும் அங்கே இங்கேன்னு கடன் வாங்குறதுக்காக ஒவ்வொருத்தர்கிட்டையும் பணம் கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லி மெதுவாக அங்கே நின்று கவனிக்க ஆரம்பிக்க, அங்கே வந்தவங்களும் ராஜி கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா ராஜி நல்லா இருக்கியான்னு கேட்க, ஆமாம் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள், நீ ஏம்மா அங்கே இங்கேன்னு உன் வீட்டுக்காரர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க பணம் கேட்கணும், பேசாமல் உங்கள் அப்பா முத்துவேல்கிட்டயே நீ உதவி கேட்கலாமே, நீ சொன்னனா இந்த கதிர்க்கு நீங்கள் நினச்சதை விட நிறைய பணம் கிடைக்கும், அது மட்டும் இல்லை உங்கள் அப்பா கிட்ட பணம் கேட்க உனக்கு எல்லா உரிமையும் இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே எல்லா உரிமையும் இருந்தாலும் எங்கள் அப்பாவை நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன். ஏற்கனவே எங்கள் அப்பா ரொம்ப என்னால் அவமானப்பட்டுட்டாரு. மறுபடியும் கதிர்க்காக எங்கள் அப்பா கிட்ட நான் போய் பணம் கேட்டால் என்ன மட்டும் இல்லை, கதிரையும் என் மாமனாரையும் ரொம்ப தப்பாக நினைப்பாங்க. அப்படிலாம் நடக்கக்கூடாது. இது எங்கள் பிரச்சனை. கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எப்படியாவது ஒரு நல்ல வழியாக கண்டுபிடிப்போம், பணம் கிடைக்கும். இங்கே என் வீட்டுக்காரர் கதிர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிப்பார். எங்கள் அப்பா கிட்டலாம் இந்த விஷயம் வந்து நீங்கள் போய் சொல்லவும் வேண்டாம், அவர் மூலமாக எனக்கு பணம் கிடைக்கவும் வேண்டானே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் முதல்ல இங்கேருந்து கிளம்பு, நம்ம கிளம்பலாம், வீட்டுக்கு போகலாம் கதிர், ரொம்ப நேரம் ஆகுது, அத்தையும் என்னை தேடிட்டு இருப்பாங்க, பணம் கிடைக்கலன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, வேற ஏதாவது நம்ம யோசிப்போம். என்கிட்ட மட்டும் எங்கள் அம்மாவோட நகை இருந்திருந்தா கண்டிப்பாக நான் வந்து அந்த நகையை வச்சு உனக்காக பிஸ்னஸ் ஆரம்பிக்க நான் பணம் கொடுத்துருப்பேன். என்ன செய்ய, என் வீட்டில் எல்லாரும் என்னையும் உன்னையும் இன்னும் இல்லை தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை உடனே அங்கேருந்து கூப்பிட்டுட்டு ராஜி வீட்டுக்கு வந்துடுறாங்க. கதிரும் ராஜியும் சந்தோஷமாக கிளம்பி போனாங்க. வரும்போது என்ன ரெண்டு பேரும் அமைதியாக வராங்க, என்னன்னு கூட இந்த ராஜி சொல்ல மாட்டேங்கிறாளே அப்படின்னு கோமதி ராஜியை கூப்பிட்டு கேட்குறாங்க. ராஜி எங்கே போயிட்டு வரீங்க, இம்பிட்டு நேரம் ஆகுது, நான் ஃபோன் பண்ணால் நீ ஃபோன் எடுக்கவும் இல்லை, என்னாச்சு, கதிருக்கும் உனக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, இல்லத்த பிஸ்னஸ் விஷயமா தான் வெளியில் போயிருந்தோம். கதிர் மாமா கிட்ட பணம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போய் தெரிஞ்சவங்க கிட்ட பணத்தை வாங்கலான்னு பார்த்தோம், கடனாக கூட கேட்டு பார்க்கலான்னு பார்த்தோம், யாருமே கதிரை நம்பி பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கதிர் இப்போ தானே புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான், அதன் மூலமாக அவன் முன்னேறுவானான்னு எல்லாரும் சந்தேகப்படுறாங்க, என்ன செய்யன்னு கேட்க, என்னது இது, கதிர்கிட்ட எவ்வளோ சொல்லியும் என்னையும் என் வீட்டுக்காரரையும் இவங்க நம்ப மாட்டாங்களா, ஏன் மற்றவங்க கிட்ட இப்படி பணம் வேணும்னு கேட்குற கதிர் தன்னுடைய அப்பா கிட்ட கேட்க முடியாதா? இதுதான் அந்த கதிர்கிட்ட எனக்கு பிடிக்காததே. மற்றவங்க அவமானப்படுத்தினா அதை தாங்கிக்கிட்டு அமைதியாக நிற்கிறீங்க, அப்பா தானே பேசுகிறாருன்னு உங்களால் அதெல்லாம் யோசிக்க முடியலல்ல. என்னதான் பேசினாலும் கதிர் மேலே என் வீட்டுக்காரர் எம்பிட்டு பாசம் வச்சிருக்கிறாரு, அக்கறை வச்சிருக்கிறாருன்னு எனக்கு தானே தெரியும். அதெல்லாம் அந்த கதிர் புரிஞ்சிக்க மாட்டான். நீயாவது ராஜி சொல்லி புரிய வைக்காம நீயும் பணத்தை வாங்கலான்னு சொல்லி கூட கிளம்பி போயிருக்கியே, நீங்கள் ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்க. இதுக்கு மேலே இந்த கதிர் பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் அதிலலாம் நான் தலையிட போகிறதே இல்லை. பார்க்குறேன் என் வீட்டுக்காரர் உதவி செய்யாமல் எப்படி இந்த கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான்னு பார்க்க தானே போகிறேன், அப்போ தெரியும் என் வீட்டுக்காரரோட அருமை பெருமை என்னன்னு அப்படின்னு கோமதியும் திட்டிட்டு போகிறாங்க. இங்கே ராஜிக்கு ஒன்றுமே புரியல, என்ன செய்யறது, நான் கதிர்கிட்ட எவ்வளவோ சொன்னாலும் கதிர் கேட்க மாட்டேங்கிறானே, சரி பார்ப்போம் எப்படியாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்க பணம் கிடைக்காமலையா போயிடும் அப்படின்னு ராஜியும் போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ராஜியும் கதிரும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சி எல்லார்கிட்டையும் பணம் கேட்கறது இங்கே வந்து முத்துவேலுக்கு தெரிய வருது. உடனே முத்துவேலும் தனக்கு தெரிஞ்சவரை கூப்பிட்டு, என் மாப்பிள்ளை கதிரை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, நல்லா படிச்சிருக்காரு, அவர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே ராஜி கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காகவே படிக்கும்போது பார்ட் டைம் வேலைக்கு போனார். அது மட்டும் இல்லாமல் ராஜி எவ்வளவோ தப்பு பண்ணாலும் அதெல்லாம் மன்னிச்சு என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காரு.
அப்படிப்பட்ட கதிரை மருமகனா எங்கள் வீட்டுக்கு நான் கூப்பிட்டு போய் நல்லா பார்த்துக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்குது. கதிர் எங்கள் வீட்டுக்கு மருமகனாக கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். என்ன செய்ய, என் தம்பிக்காகவும் குமாருக்காகவும் நான் நினைக்கிற எதையுமே நடத்த முடியாத ஒரு நிலமையில தான் இருக்கேன். அதுக்குன்னு என் பொண்ணு மேலேயும் என் மாப்பிள்ளை மேலேயும் எனக்கு பாசம் இல்லைன்னு ஆயிராதுல்ல. என் பொண்ணும் மாப்பிள்ளையும் உங்களை வந்து பார்த்ததெல்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். அவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்களா அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய வேண்டாம். நான் கொடுக்குற பணத்தை இங்கே கதிர்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் கொடுத்துருங்களேன். நான் தான் கொடுத்தேனோ அவங்களுக்கு தெரிய வேண்டாம். நான் பணம் கொடுத்தாலும் என் பொண்ணு ராஜியே அந்த பணத்தை வாங்க மாட்டா. அதன் மூலமாக கதிரும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே மாட்டார். நீங்களா இந்த பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் மாதம் மாதம் உங்களுக்கு எவ்வளோ வட்டி பணம் தரணுன்றதையும் கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அவங்க முன்னேறி வரட்டும். உண்மை தெரிஞ்சால் தெரியட்டும். அது வரைக்கும் நான் உதவி செஞ்சது என் பொண்ணு ராஜிக்கோ இல்லை வந்து என் மாப்பிள்ளை கதிர்க்கோ தெரிய வேண்டாம். அங்கே இங்கன்னு பணத்தை கேட்டுட்ருக்காங்க. எனக்கு அவங்க கஷ்டம் என்னன்னு புரியுது. எனக்கு போய் உதவி செய்கிறதுக்கு மனசு இருக்குது, ஆனால் அதை ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறத கொஞ்சம் கேட்டு எனக்காக இந்த உதவியை செய்யுங்க. சக்திவேலுக்கோ குமாருக்கோ இதெல்லாம் தெரிய வேண்டாம். நான் இப்படி யாருக்கும் தெரியாமல் ராஜிக்கும் கதிருக்கும் உதவி செய்கிறது என் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் கூட அவங்க என்னை தப்பாக நினைப்பாங்க. மறுபடியும் சக்திவேல் பெரிய பிரச்சனை செய்வான். என் தம்பி தான் இருந்தாலும் என்னை புரிஞ்சுக்கிற நிலமையில இப்போ சக்திவேல் இல்லை. அதனால் இந்த பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு 15 லட்ச ரூபா பணத்தை அவருக்கு தெரிஞ்சவர்கிட்ட கொடுத்துட்டு உடனே கதிருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இந்த பணத்தை கொடுங்க, அவர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கட்டும், மேற்கொண்டு வேற பணம் வேணும்னாலும் அவர் உங்ககிட்ட கேட்டாருன்னா என்கிட்ட சொல்லுங்க. என் மாப்பிள்ளைக்காக எம்புட்டு வேணாலும் பணம் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். என் பொண்ணு இப்போ பாண்டியன் வீட்டில் சந்தோஷமா இருக்கானா அதுக்கு காரணம் கதிர். நான் போய் கூப்பிட்டதுக்கு அப்புறமா கூட என் வீட்டுக்கு வரமாட்டேன், எனக்கு கதிரும் கதிர் வீட்டில் உள்ளவங்களும் தான் முக்கியம்னு என் பொண்ணு ராஜியே சந்தோஷமாக பேசி என்னை அங்கேருந்து அனுப்புனா. ராஜி மேலே எனக்கு கோவம் இருந்தாலும் பாண்டியன் குடும்பத்தை ராஜி விட்டு கொடுக்காம அங்கே கதிர் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிறா. அதுவே எனக்கு போதும் தான் நான் வந்து இப்படிலாம் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். இந்த பணத்தை கதிரை வர வச்சு நீங்களே கொடுத்துருங்க. என் பொண்ணு முன்னாடியே இந்த பணத்தை கொடுங்க, கண்டிப்பாக ராஜி சந்தோஷப்படுவா. நான் தான் இந்த பணத்தை கொடுக்க சொன்னேன்னு மட்டும் ராஜிக்கிட்டேயோ கதிர்கிட்டேயோ சொல்லிட வேண்டாம் அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் உதவி செய்யணும்னு முத்துவேல் இப்படி பணத்தெல்லாம் கொடுத்துட்டு போறாரு. அதே மாதிரி இங்கே வந்து கதிரும் ராஜியும் பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோன் வருது. உடனே கதிர் எடுத்து பேசுகிறாரு. நீங்கள் தம்பி நேற்று வந்தீங்கல்ல பணம் கேட்டு, யோசிச்சு பார்த்தேன், உங்கள் திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறுவீங்க. யார் மேலேயும் நான் நம்பிக்கை வைக்கல, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு 15 லட்ச ரூபா பணத்தை தரலான்னு நான் நினச்சிருக்கேன். நீங்கள் வந்து உடனே பணத்தை வாங்கிட்டு போங்க, பிஸ்னஸ் ஆரம்பிங்க, சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே இங்கே வந்து கதிர்க்கும் ராஜிக்கும் ரொம்பவே சந்தோஷம். உடனே ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க.
அங்கே உதவி செய்கிறேன்னு சொல்லி வர சொன்ன அந்த ஆளை போய் பார்க்குறாங்க. கதிர் ராஜி வந்த உடனே முத்துவேல் கொடுத்த பணத்தை எடுத்து ரொம்ப சந்தோஷமாக கதிர்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் கொடுக்குறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, நேற்று தான் உங்களை தேடி வந்தோம். பணம் கேட்டப்ப உங்களை நம்பி பணம் கொடுக்க முடியாது, உங்கள் அப்பா பாண்டியனை கூப்பிட்டுவான்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நான் அப்படி சொன்னேன், ஆனால் யோசிச்சு உங்களுக்காகவே ஒரு நல்ல முடிவாக எடுத்திருக்கேன். இந்த பணம் உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரிய வந்தது. இந்த பணம் உங்களுக்கு நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்து முன்னேறதுக்காக தான். நீங்கள் திருப்பி இந்த பணத்தை தரும்போது உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்க, சீக்கிரமாகவே இந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன். என்னை நம்பி எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறீங்க, அதுவும் என் அப்பாவை கூட நான் வர வைக்கல, என்னை நம்பி இந்த பணம் கொடுத்துருக்கீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இங்கே ரொம்பவே சந்தோஷமாக ராஜியும் கதிரும் வீட்டுக்கு வராங்க. உடனே பிஸ்னஸ் ஆரம்பிக்க எல்லா ஏற்பாடையுமே கதிர் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கோமதி நினைக்கிறாங்க, என்ன நடக்குது, பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாது, யாருமே பணம் கொடுக்கலன்னு ராஜி அவ்வளோ மனசு வேதனையோட பேசிட்டு போனா இன்னைக்கு என்னடானா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறாங்களா, எப்படி இதெல்லாம் பணம் எப்படி கிடைச்சது அப்படின்னு கோமதி நினைக்கிறாங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்க தேவையான பணம் கிடச்சிருச்சு. ஆனால் முத்துவேல் மூலமாக தான் கிடச்சிதுன்னு தெரியாத இங்கே வந்து ராஜியும் கதிரும் ரொம்பவே சந்தோஷமாக அவங்க நினச்ச மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து பாண்டியன் கோமதி வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு ரொம்ப நல்லபடியாக பிஸ்னஸையும் ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்துட்டு பாண்டியன் கேட்குறாரு, என்னம்மா ராஜி, நான் வந்தாதான் பணம் கொடுப்பேன்னு எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பாங்களே, அப்படி இருக்கும்போது உங்களை நம்பி யாரும்மா பணம் கொடுத்தது, அதுவும் இம்புட்டு பணம், அது மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரியே இந்த கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. என் உதவி இல்லாமல் கதிரால் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாது, முன்னேற முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தனே, இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்க உடனே கதிர் சொல்கிறாரு, ஏன் நீங்கள் வந்தாதான் பணம் தருவாங்களா என்ன, என் மேலேயும் நம்பிக்கை வச்சு பணம் கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க, நானும் சாதிச்சு காட்டுவேன், அப்போ தெரியும் இந்த கதிரோட அருமை பெருமை என்னன்னு. அப்படிதானே ராஜி, நம்மளை நம்பி பணம் கொடுத்தவங்களுக்கு நம்ம உண்மையாக நடந்துக்கணும், நல்லபடியாக சம்பாதிச்சு பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் முன்னேறதுக்காக எல்லா வேலையவும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. அதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்குது இங்கே வந்து கதிருக்கு. அப்போ ராஜி சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் வருதோ அதை உடனே நமக்கு கடன் கொடுத்தவங்களுக்கு திருப்பி கொடுத்துடணும், அப்போ தான் நம்ம மேலே அவங்க வச்ச நம்பிக்கையை நம்ம காப்பாற்றின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே கோமதி கிட்ட பாண்டியன் சொல்கிறாரு, பரவாயில்லையே, என் பசங்க எல்லாரும் நல்லா படிச்சிருக்காங்க, பெரிய வேலைக்கு போவாங்கன்னு நினச்ச மாதிரியே கதிரும் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பான் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை கோமதி. நான் நினைக்காத நேரத்தில் கதிர் இப்படி ஒரு கதிருக்கு வாய்ப்பு கிடச்சி பணம் கிடச்சி இப்படி பிஸ்னஸும் ஆரம்பித்து என்னை தலை நிமிர வச்சுட்டான். என்ன இருந்தாலும் என் பையன் கதிர் வந்து என்னை ரொம்ப பெருமைப்படுத்திட்டான். இப்போ பார்க்குறவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாராமே, பெரிய வேலையெல்லாம் பார்த்து நல்லா சம்பாதிக்கிறாராமே அப்படின்னு கதிரை பற்றி என்கிட்ட பெருமையாக பேசுகிறாங்கன்னா பார்த்துக்க ஏன் அம்புட்டு சந்தோஷமாகவும் இருக்குது, நிம்மதியாகவும் இருக்குது. ராஜியை விரும்பி கல்யாணம் பண்ணலனாலும் நம்ம வீட்டுக்கு ராஜி வந்ததுக்கு அப்புறமா கதிர் எவ்வளோ மாறி இருக்கான், திருந்திருக்கான்னு பாத்தியா அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு கதிரை பற்றி பாண்டியன். இங்கே ராஜியும் கதிரும் பிஸ்னஸை நல்லா பார்த்துக்கிறாங்க. ராஜி சொல்கிறாங்க, நானும் உன் பிஸ்னஸ் எல்லாம் கவனிச்சிக்கலாம்ல, அது மட்டும் இல்லை நீ பணம் வேணுன்றப்ப உனக்கு உதவி செஞ்சப்பெல்லாம் நானும் உனக்கு கூடவே இருந்தேன்ல, எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது கதிர், நீ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட. மீனாக்கா இங்கே செந்தில் மாமா எல்லாருமே வெளியில் வேலைக்கு போகிறாங்க, நீ மட்டும் எந்த வேலைக்கும் போகாமல் இருக்கிற, பார்ட் டைம் வேலைக்கு மட்டும் போறியேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நீ பெரிய பிஸ்னஸ் செய்கிற அளவு நல்லா முன்னேறிட்ட அப்படின்னு பணம் நல்லா சம்பாதிச்ச, நல்ல வருமானம் வருது, நல்ல பணத்தை சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு இங்கே கதிர் நினைக்கும் போது, நம்ம பணம் வாங்கினோம்ல, நமக்குன்னு பணம் கொடுத்தாருல, அவர்கிட்ட இந்த பணத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம் ராஜி அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் அங்கே பணம் கொடுத்த அந்த ஆளும், வாங்க தம்பி எப்படி இருக்கீங்க, பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்கன்னு கேள்விப்பட்டேன், உங்கள் முயற்சிக்காகவே நீங்கள் நல்லா முன்னேற போகிறீங்க பாருங்கன்னு சொல்ல, அண்ணே நீங்கள் கொடுத்த பணம் 15 லட்ச ரூபா, இதில் 5 லட்ச ரூபா பணம் இருக்குது, இதை உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, தம்பி இந்த பணம் எனக்கு வேண்டாம் தம்பி அப்படின்னு சொல்ல, உடனே ராஜி கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க, எங்களை கூப்பிட்டு எங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நீங்கள் பணம் கொடுத்ததுனால தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், இப்போ எங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, உடனே பணத்தை திருப்பி கொடுத்துடலான்னு வந்தோமே அப்படின்னு சொல்லும்போது அங்கே அந்த ஆளும் சிரிச்சுக்கிட்டே, இல்லைம்மா ராஜி, இந்த பணத்தை நான் கொடுக்கணும்னு நினைக்கல, உங்கள் அப்பா முத்துவேல் தான் என்கிட்ட வந்து பேசினாரு, உங்கள் நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் உங்ககிட்ட பணம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய பொண்ணு ராஜிக்காகவும் தன்னுடைய மருமகன் கதிர்க்காகவும் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சி தான் என்னை வந்து பார்த்து 15 லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கொடுத்தது உங்கள் அப்பா முத்துவேல் தாமா ராஜி. நானாக இந்த பணத்தை கொடுக்கல, உங்கள் அப்பா பணத்தை தான் நானாக தந்த மாதிரி கொடுத்தனே தவிர்த்து இந்த பணத்தை நீங்கள் என்கிட்ட கொடுக்க வேண்டாம், சொல்லப்போனால் இந்த பணத்தை திருப்பி வாங்காதீங்க அப்படின்னு தான் உங்கள் அப்பா முத்துவேல் சொல்லிட்டு போனார். பெருசாக என் பொண்ணுக்காக நான் எதுவுமே செய்யலை, கொடுத்த நகையை கூட திருப்பி அந்த நகையை வாங்கி இங்கே பாண்டியன் குடும்பத்தையும் என் பொண்ணையும் ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன், நான் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் என் மாப்பிள்ளை முன்னேறணும், பிஸ்னஸ் செஞ்சு நல்லபடியாக சம்பாதிக்கணுன்றதுக்காக நான் செஞ்ச சின்ன உதவியாக இது இருக்கட்டும்னு சொல்லி பணத்தை கொடுத்து உதவி செஞ்சதே உங்கள் அப்பா முத்துவேல் தாமா அப்படின்னு அந்த ஆள் சொன்னதுக்கு அப்புறமா ராஜி கண்கலங்கி நிற்கிறாங்க. அப்போ தான் முத்துவேல் செஞ்ச உதவி இங்கே வந்து கதிருக்கும் ராஜிக்கும் தெரிய வருது. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட கதிரும் ராஜியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ மாமா வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க மருமகனா, அதனால தான் நான் முன்னேறணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு உதவி செஞ்சுருக்கிறாங்கன்னு முத்துவேலை புரிஞ்சுக்கிறாரு கதிர். அதே மாதிரி அப்பா எனக்காக இவ்வளோ பெரிய உதவி செய்வாங்க, அதுவும் யாருக்கும் தெரியாமல் இப்படி ஒரு உதவி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு ராஜி கண்கலங்கி நிற்க, அந்த பக்கமாக மெல்லுக்கு போன முத்துவேல் ராஜியும் கதிரும் ரொம்ப சந்தோஷமாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சது. அவங்க இப்போ நல்ல வருமானம் எடுத்துட்ருக்காங்க, அவங்க நல்லா முன்னேறிட்டாங்க அப்படின்றத மற்றவங்க சொல்கிறதுனால கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட போக, அங்கே முத்துவேல் அவங்கள பார்த்துக்கிட்டே போகிறத ராஜி பார்க்குறாங்க.
என் அப்பா எனக்காக இவ்வளோ பெரிய உதவி செய்வாங்கன்னு நான் நினைக்கல. பாத்தியா கதிர், எங்கள் அப்பா வந்து மனசு மாறிட்டாங்க. உன்னையும் என்னையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு எம்புட்டு சந்தோஷமாக தெரியுமா இருக்குது. இந்த பணத்தை நானே எங்கள் அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே வந்து கதிர் சொல்கிறாரு, ஏன் நீ மட்டும் போகணும்? என் மாமனாரை பார்க்க நானும் வரேன். அவரே மன்னிச்சு நம்மளை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ராஜி, உங்கள் அப்பா நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க இப்படி ஒரு உதவி செஞ்சிருப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை. உங்கள் அப்பா கிட்ட இந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அவர்கிட்ட நம்ம ரெண்டு பேருமே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு ராஜியும் கதிரும் முத்துவேல் செஞ்ச உதவியால் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.